தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அப்போ தான் என்ன சொல்ல வர்றேங்கிறது உங்களுக்கு புரியும். குறிப்பாக இந்த வீடியோவை பெண்கள் மற்றும் இளைஞர்கள் வந்து கண்டிப்பாக பாருங்கள். ஸோ உங்களுக்கான பதிவு தான் இது. ஸோ நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா குரல் மீடியா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கண்டினியூஸாக நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பதிவுக்குள்ளாடி போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு சில புள்ளி விவரங்களை உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகளவில் வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலைகளுடைய எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா மிகவும் அதிகமாக போயிட்டுருக்கு. இதில் சமூக வலைதளங்கள் பயன்படுத்தி அதன் மூலமாக வர்ற த்ரெட்ஸ், அதன் மூலமாக வர்ற சில ரூமர்ஸ், இதன் மூலமாக வர்ற தற்கொலைகள் மிகவும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து WHO, அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுங்கிற அமைப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. உலகளவில் வந்து பார்த்தா சுமார் 1,54,000 பேர் ஒரு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைதளங்கள் மூலமாக வர்ற சில பிரச்சனைகள் மூலமாக தற்கொலை பண்ணுறாங்க. இதில் அதிகமாக இருக்கிறது பள்ளி கல்லூரிகள் படிக்கிற இளைஞர்கள் தான் வந்து மிகவும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா சுமார் 44,000 பேர் ஒரு வருடத்தில் வந்து சமூக வலைதளங்கள் மூலமாக வர்ற பிரச்சனைகள்னால மரணிக்கிறாங்க அப்படிங்கிற புள்ளி விவரம் வெளியாகிருக்கு. இது சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா சில ஜேர்னலிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய பதிவுகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து சுமார் 30% பேர் வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்களாக இருக்கிறாங்க. இந்த மாதிரியான அதாவது தற்கொலை பண்ணுறதுல வந்து சோசியல் மீடியா மூலமாக வர்ற பிரச்சனை மூலமாக தற்கொலை பண்ணுறது, அதாவது பள்ளி கல்லூரிகள் படிக்கிறவங்க தான் மிகவும் அதிகமாக இருக்காங்க. சுமார் 30% வரையிலும் இருக்கிறாங்க அப்படிங்கிற புள்ளி விவரம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு தெரியாமலே நமக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு சமூக வலைதளங்களில். சமூக வலைதளங்களில் நாம் பதிவிடுற சில ஃபோட்டோஸ், வீடியோஸை வந்து எடுத்து தவறான வழியில் பயன்படுத்துறதுக்காக ஒரு கும்பல் இங்கே வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ எந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பதிவிடுற ஃபோட்டோஸ், வீடியோஸை வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அதை தவறான வழியில், அதாவது ஆபாசமாக வந்து அந்த ஃபோட்டோஸை மார்ஃபிங் பண்ணி, அதாவது ஃபோட்டோஸை வந்து எடிட் பண்ணி சில குறிப்பிட்ட ஒரு சில பேஜஸ், குரூப்ஸ் இந்த மாதிரியான இடங்களில் வந்து சமூக வலைதளம், அதாவது ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், டெலகிராம், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரியான சமூக வலைதளங்களில் குரூப்ஸுக்குள்ளாடி போய் சிலர்கிட்ட இந்த மாதிரியான ஃபோட்டோவை வந்து விற்பனை செய்கிறாங்க. இதை விற்பனை செய்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, இதை வாங்குறதுக்காகவும் ஒரு கூட்டம் வந்து இங்கே இருக்குது. உங்களுடைய ஃபோட்டோஸ் தெரியாமல், உங்களுக்கு தெரியாமலே பல வழியில், தவறான வழியில் வந்து உபயோகப்பட்டுக்கிட்டு இருக்குது இன்னமும் இப்போவும். அதாவது கரண்டாக இந்த டைம் கூட இந்த மாதிரியான வேலைகள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வீடியோவாக வந்து நான் பதிவிடுறேன். ஸோ இதிலிருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா மேக்ஸிமம் முடிந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா தெரியாத நபர்களை நம்மளுடைய ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் வந்து சேர்க்காம இருக்கிறது மிகவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் ப்ரைவசி, எந்த ஒரு அப்ளிகேஷன் லைக் அதாவது தற்சமயம் வந்து பிரபலமாக இருக்கிற எல்லா சமூக வலைதளங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவசி செட்டிங் அப்படின்னு ஒன்று கொடுத்துக்கிறாங்க. அதில் எந்த மாதிரின்னா நம்மளுடைய கண்டென்ட், நம்ம பண்ணுற பிக்சர்ஸ், வீடியோஸ் எதுவாக இருந்தாலும், அப்லோட் பண்ணுற எந்த ஒரு பிக்சர் வீடியோவாக இருந்தாலும் நம்மளுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸை தவிர்த்து வேறு யாரும் பார்க்க முடியாது, டவுன்லோட் பண்ண முடியாத அளவுக்கு நிறைய ப்ரைவசி செட்டிங்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதை கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணி செக்யூராக உங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணி யூஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு வழியில் வந்து நம்மளுடைய டேட்டாஸ் எல்லாமே வந்து திருடிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு தெரியாமல் நம்மளை யூஸ் பண்ணியே திருடுறாங்க. ஸோ அது எந்த மாதிரின்னா சில ஃபெஸ்டிவல் காலங்களில் நமக்கு ஒரு லிங்க் அனுப்பி அதை கிளிக் பண்ணால் அதில் ஒரு அனிமேஷன் க்ரியேட் பண்ணி விஷ் பண்ணுற மாதிரியான ஒரு லிங்கெல்லாம் கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்குது. இது எல்லாருமே வந்து யூஸ் பண்ணி பார்த்துருப்போம். ஸோ என்னென்னா அந்த லிங்கை பயன்படுத்தி சிலர் நம்மளுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷனை வந்து திருடுறாங்க. இந்த மாதிரியும் நம்மளுடைய இன்ஃபர்மேஷன்ஸ், நம்மளுடைய பர்சனலான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து வெளியாகிட்டு இருக்குது. ஸோ இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு சில சந்தேகப்படும்படியான சில லிங்க்ஸ் நமக்கு சென்ட் பண்ணுறாங்கன்னா நீங்கள் யாருக்கும் அதை ஷேர் பண்ணவும் செய்யாதீங்க, நீங்களும் அதை கிளிக் பண்ணாதீங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம மூலமாக கூட ஒரு 10 பேருக்கு இந்த வலையில் விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் இருந்து நம்ம தற்காத்து கொள்கிறதுக்கு இந்த மாதிரி லிங்கை கிளிக் பண்ணாமல் பார்த்துக்கிட்டாலும் நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி இளைஞர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாஸை வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக மட்டும்தான் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது அறிவு சார்ந்த விஷயங்கள் பதிவிடுற நிறைய வல்லுநர்கள், நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது, நிறைய வல்லுநர்கள், நிறைய ஜேர்னலிஸ்ட், இவங்க எல்லாம் உலகளவில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற பல பிரச்சனைகளுக்கான தீர்வுகள், அதற்கான புள்ளி விவரங்கள், இது எல்லாமே வந்து தொடர்ந்து பதிவிட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு சில விஷயங்களை தேடி படிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகள் இருந்துமே நாம் சமூக வலைதளங்களில் வெறும் சினிமாவுக்காகவும் என்டர்டெயின்மெண்ட்டுக்காகவும் சேட்டிங்க்காகவும் மட்டுமே வந்து இந்த சமூக வலைதளங்களை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான வல்லுநர்கள் அவங்க தெரிவிக்கிற புள்ளி விவரங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம தேடி படித்தாலே நமக்கான அவேர்னஸ் நமக்கு வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவேர்னஸை நம்மளே வந்து க்ரியேட் பண்ணிக்க முடியும். ஸோ இதுதான் வந்து ஒரு அறிவு சார்ந்த தேடல். இந்த விஷயத்தை நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுறதுனால நம்மளுடைய அறிவு மேலும் வளர்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லோரும் கண்டிப்பாக இதை கண்டினியூ பண்ணுங்கள். இந்த இளைஞர்களுக்கு எல்லாருக்கும் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஒரு சோஷியல் மீடியாங்கிறத வந்து பார்த்திங்கன்னா வெறும் சேட்டிங்க்காகவும் என்டர்டெயின்மெண்ட்டுக்காகவும் மட்டும் பயன்படுத்தாமல் நமக்கு தேவையான அறிவு சார்ந்த தேடல்களுக்காகவும் பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.